இன்னும் லேட்டா கிடைச்சிருக்கு. பட் தூக்கு தண்டனை கொடுத்ததுனா எனக்கு கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஒரு சேஃப்டி இல்லை, அதுக்கு அந்த மாதிரி தண்டனை கொடுத்தா கொஞ்சம் சேஃப்டி ஆகும்னு நினைக்கிறோம்.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவங்களுக்கு நல்லா நிறைய பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். நிறைய லைஃப் ஃபுல்லா அங்க இருக்கிறது தான் நல்ல தண்டனை.
சித்திரவதைப்பட்டு சாகணும் அப்படிங்கிறீங்களா?
ஆமா, கரெக்ட் தான். அவங்க பண்ணதுக்கு பண்ணணும்ல.
லேட்டாக தான் கிடச்சிருக்கு. ஆனாலும் இது நல்ல தீர்ப்பு. அதில் வந்து வேறு யாராவது விட்டு போயிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் சேர்த்து கிடச்சிருந்தாக்கா இன்னுமே நல்லா இருந்திருக்கும்.
தமிழ்நாடே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தீர்ப்பு அப்படின்னா பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை தான். இதுல வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நேத்து நந்தினி தேவி அவர்கள் வந்து தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. இந்த தீர்ப்பை ஒரு பெண்ணா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது பெண்களுக்கு நடந்த ஒரு சரியான ஒரு தீர்ப்புன்னு நினைக்கிறேன் நான். இதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. ஏன்னா சின்ன பிள்ளைகள் கதற கதற நடந்த ஒரு காரியத்துக்கு சரியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இதுல வேற எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல, அவ்வளவுதான்.
இப்போ இதே போல அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் வந்து தீர்ப்பு வரும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன் நான்.
நேத்து கோவை பொள்ளாச்சியில வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. கோர்ட் வந்து ரொம்ப பெரிய பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை, ஒன்பது பேரும் குற்றவாளிகள்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பெண்ணா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த கேஸ்?
இல்ல, எங்களுக்கு அதை கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. அது தண்டனை அப்படிதான் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும்.
இல்ல இப்போ வந்து இந்த சமுதாயத்துல பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களா?
ஓரளவுக்கு சேஃப் தான். ஆனா இதெல்லாம் இப்படி நடக்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல இதே மாதிரி தீர்ப்பு கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
கண்டிப்பா.
இந்த தீர்ப்பு கொடுத்தாங்க மேம், ஒன்பது பேரும் குற்றவாளிகள், ஒன்பது பேரும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜெயில தான் சாகணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தீர்ப்பை ஒரு பெண்ணா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? சமுதாயத்துல நீதி வென்று இருக்கிறதா நீங்க ஃபீல் பண்றீங்களா?
ஆமா, ஆஹ் அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைச்சிருக்கு. ஸோ ஆக்சுவலி இந்த மாதிரி ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கணும் எல்லா லேடிஸுக்கும். So I appreciate.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரிதான் ஒரு கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு.
Okay,
இப்போ இந்த கேஸுக்கும் வந்து தீர்ப்பு கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
கிடைக்கணும், தெரியல எப்படின்ட்டு.
இப்போ இந்த தீர்ப்பு வந்து இந்த ஒன்பது பேருக்கும் போதுமா இல்ல பத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, ம், எல்லாரும் ஆயுள் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆ ஓகே தான், கரெக்டான தண்டனை தான். அவங்களுக்கு யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கு. அவங்க அவங்க தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஆஸ் அ விமனா ஓகே, they deserve this justice. Thank you.
தமிழகமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தீர்ப்பு பொள்ளாச்சி வழக்கு தான். நீதிமன்றமே அழுத ஒரு கேஸ் தான் இந்த கேஸ் தான். நேத்து வந்து ஒன்பது பேருமே வந்து குற்றவாளிகள் தான் சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த கேஸ நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த தீர்ப்பை நீங்க எப்படி வந்து பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
நல்ல ஒரு தீர்ப்பு, நீதிமன்றம் நல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டிலயும் இதே மாதிரி ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. இதே மாதிரி அதுக்கும் தீர்ப்பு வரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
அதுக்கான தீர்ப்பு வந்தால் நல்லா இருக்கும்.
சமுதாயத்துல பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா உங்க வீட்லயும் வந்து மனைவி, பெண்கள் எல்லாருமே இருப்பாங்க. சமுதாயம் வந்து பாதுகாப்பா இருக்கிறதா ஃபீல் பண்றீங்களா?
சமுதாயம் பாதுகாப்பாக தான் இருக்கு.
பொள்ளாச்சியில தமிழகமே எதிர்பார்த்த நேற்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஒன்பது பேரும் குற்றவாளிகள், சாகும் வரை ஆயுள் தண்டனைன்னு கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பை ஒரு நம்மளுடைய சமுதாயத்தின் ஒரு மனிதனாக நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வரவேற்கக்கூடிய இதுதான். ஒம்பது பேருக்கும் ஆயுள் தண்டனைங்கிறது அது வரவேற்கக்கூடிய அதுதான். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா அது மாதிரி நடந்துச்சுன்னா யாருமே சும்மா இருக்க முடியாது. அது வரவேற்கக்கூடியது தான். ஒம்பது பேருமே வந்து அவங்க என்ன இது ஃபஸ்ட்டு ஏடிஎம்கேல நடந்தது பிரச்சனை, அப்புறம் டிஎம்கேல வந்து இப்போ அது சட்டமன்றத்தில் பேசிக்கிட்டா இருந்தாங்க. டிஎம்கே ஏடிஎம் டிஎம்கே வந்து பிரச்சனை வரும்போது ஏடிஎம்கேல நீங்கள் பொள்ளாச்சியில் என்ன நடந்துச்சு என்ன பாருங்க அப்படின்னு. இந்த இது ஓகே தான், அது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு இதான். அது எப்படின்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி நடக்காம இருக்க பா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரி தான் ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் வந்து அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிக்கவே முடியலையே. இப்ப அதுக்கும் இதே மாதிரி தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கறீங்களா? ஏன்னா இதுவே ஆறு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா?
எப்படி சொல்கிறதுனா, நான் ஆக்சுவலாக நான் இந்த ஊரில் இல்லை. நான் இப்போ நான் ஃபுல்லாக இல்லை, யூகேல இருந்தேன். இப்போ வந்து இப்போ இப்போ வந்துட்டு ஒரு த்ரீ மந்த் ஆச்சுங்க.
ம்
எனக்கு இப்போ நேற்று தான் news பார்த்துட்டு எனக்கே இந்த பொள்ளாச்சி உள்ள மேட்ரே இப்போ தான் எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இந்த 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 இங்கே இங்கே சென்னையில் நடந்த அந்த மேட்ரு அது எனக்கு தெரியாது.
ம்
ஆனால் நீங்கள் ஆனால் இது இப்போ பொள்ளாச்சி நடந்தது அது அதே மாதிரி வரும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் ரெண்டு சர்ச்சு சொல்லியிருக்காங்க, ஒரு லேடிஸ் ஒன்று, ஒரு ஜென்ஸ் ஒன்று. இப்போ அவங்களுக்கு கொடுத்தது ஃபுல்லாகவே நீதிமன்றத்தில் வந்து பெரிய பெரிய இதெல்லாம் கொடுக்கல. எப்படி கொடுக்கல? நீதிமன்றத்தில் எல்லாமே ஜட்ஜு அவங்களா கொடுக்கல, நேரடியாக அந்த லேடிஸு ஜட்ஜு தான் அவங்களுக்கு ஒன்பது பேருக்குமே இந்த தீர்ப்பு கொடுத்துருக்குது. இதே வேற ஜட்ஜாக இருந்தால் கொஞ்சம் வேற, ஆனால் லேடிஸுக்கு லேடிஸ்க்கே போட்டிருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா, இப்போ பாகிஸ்தானில் இப்போ போர் நடந்துச்சே செந்தூர்னு சொல்லிட்டு, அது என்ன சொல்றாங்கன்னா, செந்தூருங்கிறது அவங்க பாகிஸ்தானை இருபத்தேழு பதினேழு இருபத்தி இருபத்தொரு பேர் இறந்துட்டு அவங்க வந்து இந்த லேடிஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க, யார்கிட்டயும் போய் சொல்லுங்க, பிரைம் மினிஸ்டர் போய் சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு தான் இருக்கிற ரெண்டு லேடிஸு ரெண்டு லேடிஸுமே அமுச்சு விட்டது.
அதே மாதிரி இங்க இதுக்கும் வெற்றி கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா இருக்கும், வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்லாமலாம் நீதிபதி வந்து லேடிஸு எல்லாருக்கும் நானுமே பார்த்துருக்கேன். யூகே, அமெரிக்கா எல்லா ஊர்லயும் நடந்திருக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை நடந்திருக்கு. இந்த அளவுக்கு ஒரு லேடிஸ் வந்து பண்ணி இது பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. லேடிஸு இந்த அளவுக்கு இறங்கி இது பதினோரு பேருக்குமே இப்போ சாகு முறை ஆயுள் தண்டனைங்கிறது பெருசு தான். அது அது வரவேற்கக்கூடியது.
தமிழகம் எதிர்பார்த்த ஒரு கேஸ் அப்படின்னா பொள்ளாச்சி வழக்கு தான். இது வந்து நேத்து ஒன்பது பேருமே குற்றவாளிகள், ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனைன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த கேஸ நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த தீர்ப்பு வந்து சரியா இருக்கா, சாட்டிஸ்ஃபைடா இருக்கா? ஒரு மனிதனாக நீங்க வந்து சமூகத்துல எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பா இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். ஏன்னா ஒரு பொண்ணை ஒன்பது பசங்கங்கிறது வந்து அது ஏத்துக்கவே முடியாது. அப்ப அந்த பொண்ணு எவ்வளவு ஃபீல் பண்ணியிருக்கும், அந்த செகண்ட் எவ்வளவு தாட் பண்ணியிருக்கும். ஸோ ஒன்பது பேர் ஒருத்தங்கனாவே அது ரொம்ப கஷ்டம். ஒன்பது பேருங்கும் போது கண்டிப்பா தப்பு தான் அது. ஸோ அதுக்கு மரண சாவர வரைக்கும் மரண தண்டனை கொடுக்கறது, மரண தண்டனையோட அதை ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி ஒவ்வொரு நாளும் சாகணுங்கிறது. ஸோ க கரெக்டாக ஆயுள் தண்டனை கொடுத்தது நல்ல டெசிஷன் தான். ஸோ கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாமே ஒரு இமிடியேட்டாக ஒரு தப்பு நடந்துச்சுன்னா உடனே ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுக்க எடுக்க தான் சடனாக அவங்களுக்கு தப்பு பண்ணுங்கிற மைண்டே குறையும். ஸோ எல்லாம் எங்க தப்பு நடந்தாலும் சரி உடனே ஆக்ஷன் எடுக்கணும். இந்த டெசிஷன் கரெக்ட் தான். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இது ரொம்ப கரெக்ட். ஸோ பொண்ணுங்களுக்கு, ஏன்னா எங்கள் வீட்லேயே பொண்ணுங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த தப்பு நடந்தாலும் நானும் இதே மாதிரி நடக்கணும்னு தான் நினைப்பேன். ஸோ இது கரெக்டான டெசிஷன் தான். இதே மாதிரி எல்லாத்துக்கும் கரெக்டான டெசிஷன் வழங்கணும் தான் மக்களுடைய கோரிக்கையும் சரி, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சரி.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரி ஒரு கேஸ் நடந்துச்சு இல்லையா? ஆனா இப்ப வரைக்குமே வந்து அதற்கான வந்து அந்த சார் யாருங்கிறது இப்ப வரைக்குமே வந்து ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் யாருமே அதை பத்தி திரும்பவும் பேசவே இல்லை. இந்த கேஸுக்கும் இதே மாதிரி தீர்ப்பு வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அந்த கேஸுக்கு இன்னும் யாருன்னே சொல்லவே மாட்டாங்க. ஸோ அதுக்கும் கண் சீக்கிரமா கண்டுபிடிச்சி இதே மாதிரி டெசிஷன் கொடுக்கணுங்கிறது தான் எல்லா கேஸும் சரி. நிறைய கேஸ் இதே மாதிரி இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். அதுக்கு தான் நானும் ப்ரே பண்ணிப்பேன். எல்லா பொண்ணுங்களும் போல்டா வெளியில வந்து சொல்லணும். ஸோ அதுக்கும் இப்ப இந்த கேஸுக்கு தண்டனை கொடுத்த மாதிரி அவங்க போல்டா சொன்னாங்கன்னா கண்டிப்பா அதுக்கும் தீர்ப்பு கிடைக்கும். அதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
தமிழகமே எதிர்பார்த்த ஒரு கேஸ், ஒரு தீர்ப்பு அப்படின்னா பொள்ளாச்சி வழக்கு தான். நேத்து ஒன்பது பேருமே குற்றவாளிகள், சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பை ஒரு பெண்ணாக நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
சரியான தீர்ப்பை வழங்கி இருக்கு கோர்ட்டு. நிஜமாவே சந்தோஷமா இருக்கு.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரி தானே ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த சார் யாருன்னு இப்போ வரைக்குமே தெரியல. ஆனா இப்போ இதே மாதிரி ஒரு தீர்ப்பு வர நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
வரும், கண்டிப்பா வரும்.
இப்போ இந்த பொள்ளாச்சி வழக்குல ஆறு வருட காலங்கள் வந்து நீட்டிப்பாயிடுச்சு. ரொம்ப லேட்டா தான் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கிறதாக வந்து வழக்கறிஞர்கள் எல்லாம் சொல்றாங்க. நீங்க ஏன்னா நம்ம வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க, இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப லேட்டா கிடைச்சிச்சு, இல்ல பரவாயில்ல அப்படின்னு நீங்க சாட்டிஸ்ஃபை பண்றீங்களா?
இல்ல, பரவாயில்ல. லேட்டா கிடைச்சாலும் ச சரியான தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால பரவாயில்ல.
பொள்ளாச்சியில நேத்து ஒன்பது பேரும் குற்றவாளிகள், அது மட்டும் இல்லாம சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரொம்ப லேட்டா கிடைச்சிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா, இல்ல பரவாயில்ல சரியான தீர்ப்பு தான் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா?
லேட்டாக தான் கிடச்சிருக்கு, ஆனாலும் இது நல்ல தீர்ப்பு.
அதில் வந்து வேற யாராவது விட்டு போயிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவங்களுக்கும் சேர்த்து கிடைச்சிருந்தாக்கா இன்னுமே நல்லா இருந்திருக்கும்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரி தான் ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கும் இதே மாதிரி தீர்ப்பு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போ வந்து பொண்ணுங்களுக்கு எதிராக ரொம்ப பெரிய இது நடந்துட்டு இருக்கு. அஞ்சு வயசு குழந்தையும் வெளியில போக முடியல, அறுபது வயசு கிழவியும் வெளியில போக முடியல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வந்து கொஞ்சமாவது பொண்ணுங்களுக்கு ஒரு நல்லதா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
இப்போ இந்த தீர்ப்பை வந்து நீங்க வரவேற்கிறீங்க. பெண்களுக்கு வந்து கிடைச்ச வெற்றியா நீங்க ஃபீல் பண்றீங்களா?
கண்டிப்பாவே பொண்ணுங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். ஆனால் அது லேட்டாக கிடைச்ச வெற்றி. இந்த மாதிரி விஷயத்துக்கு உடனே உடனே தீர்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி குற்றங்கள் வந்து குறையும், இல்லாம போகாது, ஆனா குறையும்.
தமிழகமே எதிர்பார்த்த ஒரு கேஸ் அப்படின்னா தீர்ப்பு எப்படா வரும் அப்படின்னு எதிர்பார்த்த ஒரு கேஸ் அப்படின்னா பொள்ளாச்சி வழக்கு தான். இதுல நேத்து வந்து அரெஸ்ட் பண்ண ஒன்பது பேருமே குற்றவாளிகள். அது மட்டும் இல்லாம ஆயுள் தண்டனை, அதாவது சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி நேத்து கொடுத்திருக்காங்க. ஒரு பெண்ணாக, ஏன்னா உங்களை போன்ற ஒரு பெண், அதாவது என்னை போன்ற ஒரு பெண், பதிமூணு வயசு ஒரு குழந்தை, அந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து சீரழிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பு கிடைச்சது வந்து லேட்டா கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? இந்த தீர்ப்பு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
இன்னும் லேட்டாக கிடைச்சிருக்கு. பட் தூக்கு தண்டனை கொடுத்ததுதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
இப்போ நிர்பயா வழக்கு மாதிரி தூக்கு தண்டனை கிடைச்சிருக்கணும் சொல்றீங்களா?
ஆமா, அது கிடைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். பட் இது கூட ஓகே தான், ஆனால் லேட்டாக கொடுத்துருக்காங்க.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரிதான் ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? இதுக்கும் இதே மாதிரி ஒரு தீர்ப்பு கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
ஆமா, எல்லாருக்குமே இதே மாதிரி கொடுத்தாதான் நம்மள கம்மியாகும். மற்ற கண்ட்ரிலலாம் இன்னும் நிறைய தராங்க, நம்ம கண்ட்ரியும் அப்படி மாறணும்.
இப்போ பெண்கள் எல்லாருமே பாதுகாப்பா இருக்கிறதா நீங்க ஃபீல் பண்றீங்களா? இப்போ இந்த சமுதாயத்துல பெண்கள் நாங்க எல்லாருமே நம்ம எல்லாமே பாதுகாப்பா இருக்கிறதா ஃபீல் பண்றீங்களா?
இல்லை, ஃபீல் பண்ணல நான்.
ம், எப்படி இருக்கு சமுதாயம்?
எங்க போனாலும் ஒரு இதுவாக தான் இருக்கு. எங்க வீட்லயே நைட்டு மேலே அனுப்ப மாட்டாங்க. இப்போ வந்தா எங்க கூட எங்க அம்மா வராங்க. ஒரு சேஃப்டி இல்லை. அதுக்கு அந்த மாதிரி தண்டனை கொடுத்தா கொஞ்சம் சேஃப்டி ஆகும்னு நினைக்கிறோம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரி ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போ அதுக்கும் இதே மாதிரி தீர்ப்பு கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
கிடைக்கும். அது கிடைக்கும் போது இது கிடைக்காம போயிடுமா? கிடைக்கணும்.
ஏன்னா இப்போ இந்த தீர்ப்பு வந்து ஆறு வருஷம் கழிச்சுதான் கிடைச்சிருக்கு, ரொம்ப லேட்டா கிடைச்சிருக்கு. இந்த தீர்ப்பு சரிதான் இல்ல வந்து மரண தண்டனை கொடுத்திருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மரண தண்டனை கொடுத்துருக்கலாம்.
இப்ப நிர்பயா வழக்கு மாதிரி மரண தண்டனை கொடுத்திருந்தா இன்னும் வந்து சந்தோஷமா இருந்திருக்குமா?
அது அது வந்து உடனே இது பண்ணது இதுதான் நல்ல இதுவா தோணுது.
ம்
ஏன்னா இது வந்து லைஃப் ஃபுல்லா அவங்க இதுல இருக்கணும்ல, அதனால இதுதான் நல்ல இதுவா தெரியுது எனக்கு.
ம்
அப்படி தெரியுது.
ஆ இப்போ சமுதாயத்துல ம்
அதுதான் டக்குன்னு இதுவாயிரும்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவங்களுக்குலாம் நல்லா நிறைய பனிஷ்மெண்ட் கொடுக்கறனால நிறைய லைஃப் ஃபுல்லா அங்க இருக்கிறது தான் நல்ல தண்டனை.
சித்திரவதைப்பட்டு சாகணும் அப்படிங்கிறீங்களா?
ஆமா, கரெக்ட் தான். அவங்க பண்ணதுக்கு பண்ணணும்ல.
இப்போ பெண்கள் எல்லாருமே சமுதாயத்துல பாதுகாப்பா இருக்காங்களா?
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல.
இப்போ பாதுகாப்பா இருக்க என்ன பண்ணணும் இந்த சமுதாயம்?
ஏன்னா கவர்மெண்ட் நிறைய பண்ணணும், நிறைய பண்ணணும். மக்கள் இருக்கு.
பண்றாங்களா?
தெரியல, அது கேட்காதீங்க.
அதெல்லாம் எங்கள்கிட்ட கேட்டு
ஆனா நிறைய கவர்மெண்ட் இன்னும் இன்னும் நல்லா இது பண்ணணும், இன்னும் ஒரு இது பண்ணணும், கடுமையாக்கணும், நிறைய இதெல்லாம் பண்ணணும், பண்ணா நல்லது.
ஓகே, சட்டத்தை கடுமையாக்கணுமா? தமிழகமே எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு அப்படின்னா பொள்ளாச்சி வழக்கு தான். நேற்று ஒன்பது பேருமே கைதான ஒன்பது பேருமே குற்றவாளிகள், சாகும் வரை ஆயுள் தண்டனையும் கொடுத்திருக்காங்க. ஆறு வருட காலங்கள் கழித்து நேற்று தான் வந்து நீதிபதி வந்து நந்தினி தேவி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? வரவேற்கத்தக்கதா இல்ல இன்னும் கடுமையாக்கி இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
பல தடையை மீறி நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. சிறப்பான தீர்ப்பு தான். இன்னும் இதை விட கடுமையாக தண்டிக்கணும். அப்பதான் இந்த மாதிரி மனசுல நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணமே வராமல் பாதிக்கப்படும், தவிர்ப்பாங்க.
ஒரு பெண்ணாக இந்த தீர்ப்பை நீங்க வரவேற்கிறீங்களா இல்லைங்க எனக்கு இன்னும் கடுமையா பண்ணிருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இன்னும் கடுமையாக தண்டனை கொடுத்துருக்கலாமா. இது கூட உள்ளார ஜெயிலில் போட்டுட்டு இருக்கிறதோட இன்னும் கடுமையான தீர்ப்பு. அப்பதான் எல்லாரும் பொம்பளை பசங்க நல்லா இருக்க முடியுமா?
இப்போ பெண்களை வந்து பாதுகாப்பா இருக்கிறதா நீங்க ஃபீல் பண்றீங்களா?
எல்லா பொம்பளை அதெல்லாம் பாதுகாப்புலாம் இல்லைம்மா பொம்பளைங்களுக்கெல்லாம். அதெல்லாம் எந்த பொண்ணுக்கும் ஒன்றும் பாதுகாப்புலாம் இல்லை. நானும் பெண்ணை பெற்ற தாய் தானே, அதெல்லாம் பாதுகாப்புலாம் இல்லைம்மா.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, யார் அந்த சார்னு, இப்போ அதுக்கும் வந்து தீர்ப்பு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
இந்த மாதிரி அரசியல் நோக்கத்தோட அதில் செயல்பட்டா, அதாவது நடக்கிற கவர்மெண்ட்டு அரசியல் நோக்கத்தோட செயல்பட்டா அதில் நிச்சயமாக தீர்ப்பு கிடைக்கிறது தள்ளி போகும். ஆனால் தீர்ப்பு கிடைக்கும். அதுக்கும் சில பேர் இப்போ நடக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி சப்போர்ட் பண்ணாங்கன்னா அது நடக்கும். நல்லது.
இப்போ இந்த தீர்ப்பு வந்து பெண்களுக்கான தீர்ப்ப, பெண்களுக்கு கிடைச்ச வெற்றியா பாக்குறீங்களா இல்ல வந்து அரசியல்வாதிகள் வந்து எங்களுக்கு தான் கிடைச்சிச்சு இந்த தீர்ப்பு வெற்றி அப்படின்னு நினைக்கிறாங்க, எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
பெண்களுக்கு தான்மா, பெண்களுக்கான வெற்றி தான்மா இதெல்லாம். இதெல்லாம் இந்த பெண்களுக்கான.
அரசியல் தான் ரொம்ப நாட்டத்தை குளறுபடி பண்ணுது. அரசியலால தான் இவ்வளவு தள்ளி இந்த தீர்ப்பு வழங்கப்படுது. இது அரசியல் இதில் விளையாடலைன்னா தீர்ப்பு முன்னாடியே வரும். இன்னும் நம்ம சுதந்திரமா பெண்கள், குறிப்பாக பெண்கள், அதுவும் பெற்றோர்களுக்கு இன்னும் ஒரு ரொம்ப உதவியாக இருக்கும்.
பொள்ளாச்சியில நேத்து ஒன்பது பேருமே வந்து குற்றவாளிகள், ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க? இது வந்து ரொம்ப லேட்டா கிடைச்சிருக்கு, இன்னும் வந்து கடுமையாக்கி இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இது சீக்கிரமா கொடுத்தா நல்லா இருந்திருக்கும்.
அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரிதான் ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு, அதுக்கும் வந்து இதே மாதிரி தீர்ப்பு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா இதே மாதிரி அதுக்கும் நல்ல தீர்ப்பா வந்ததுனாக்கா அந்த நீதிபதியை தலை வணங்குவேன். அந்த மாதிரி நீதிபதிங்க இங்க இந்தியாவுல நிறைய பேர் வரணும்னு ஆசைப்படுறேன். துணிஞ்சு இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்கறதுனால நாடு ஒரு ஒழுக்கத்துக்கு உள்ளாகும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த தீர்ப்பு யாருக்கு உண்மையாலுமே வந்து வெற்றியா நீங்க நினைக்கிறீங்க? அரசியல்வாதிகளுக்கா இல்ல வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கா?
இனி வர சமுதாயத்துல பெண்கள் சுதந்திரமா ஈடுபடும், சுதந்திரமா இருக்கிறதுக்கு இந்த நீதி வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சி அளிக்குது.
பொள்ளாச்சியில நேத்து ஒன்பது பேரும் குற்றவாளிகள், ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? வரவேற்கிறீங்களா இன்னும் வந்து கடுமையா தண்டனை கொடுத்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
கொடுத்த தண்டனையே கடுமையான தண்டனை தான். ஏன்னா சாகும் வரை சிறை போது இதுக்கு மேலே ஒரு தண்டனை தேவை கிடையாது. சரியான தண்டனை. இனிமே ஒரு தப்பு பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பாவம் அவங்க இனிமேல் ஜெயிலில் தான் அனுபவிக்கணும். செஞ்ச தவறுக்கு தண்டனை சரியான தண்டனை. தீர்ப்பு நல்ல தீர்ப்பு தான்.
இப்போ இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறு வருஷம் கழிச்சுதான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. ரொம்ப லேட்டா கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா, இல்ல பரவாயில்ல அப்படின்னு சாட்டிஸ்ஃபை பண்றீங்களா?
அப்படி இல்லை, லேட்டானாலும் தீர்ப்பு கரெக்டாக இருக்கணுமே. தீர விசாரித்து நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரிதான் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. இதே மாதிரி தீர்ப்பு வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கட்டாயமாக இதே மாதிரி நல்ல முறையில் விசாரணை பண்ணி அதுக்கு முறையான குற்றவாளிக்கு தீர்ப்பு கொடுக்கணும். அதை வந்து எப்போவுமே அசால்ட்டாக நினைக்கக்கூடாது. இதில் கட்சி பாகுபாடுலாம் பார்க்கக்கூடாது, கட்சி தலையீடு இருக்கக்கூடாது. நல்ல முறையான தீர்ப்பு கொடுத்தா இன்னமும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த தீர்ப்பு வந்து பெண்களுக்கான வெற்றியா நினைக்கிறீங்களா, இல்ல அரசியல்வாதிகள் எங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்றாங்க? இந்த தீர்ப்பு உண்மையாலுமே யாருக்கு கிடைச்ச வெற்றி?
இந்த தீர்ப்பு உண்மையாகவே மக்களுக்கு கிடைச்ச தீர்ப்பு. மக்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். தீர்ப்பு மேலே, நீதிபதி மேலே இந்த தீர்ப்புனால ஒரு நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் கூடுது. பெண்களுக்கும் பாதுகாப்பு, பெண்களுக்கும்.
ஆனா நேத்து பாலியல் வழக்குல ஒன்பது பேர் வந்து கைதானாங்க பொள்ளாச்சி தீர்ப்பு. இந்த தீர்ப்புல ஒன்பது பேருக்கும் கடுமையான ஆயுள் தண்டனை, சாகும் வரை ஆயுள் தண்டனை சொன்னாங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம்தாம்மா. ஆயில் வரைக்கும் ஆயில் தண்டன்றது தான் கரெக்டு. தூக்கு தண்டனை அவன் ஒரே நிமிஷம் செத்துட்டு போயிடுவான். அதுக்கான வழி அவனுக்கு தெரியாம போயிடும். சரியா? இது ஆயுள் முழுக்க அவன் உள்ள தண்டனை அனுபவிச்சாதான் அதனுடைய வழி தெரியும், அவனுக்கும் தெரியும், மற்றவங்களுக்கும் பயம் இருக்கும். தூக்கம்னா ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட்ல போயிடும் உயிர். ம் சொல்லுங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியில இதே மாதிரிதான் ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கும் இதே மாதிரி தீர்ப்பு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்கும். இதே மாதிரி திருப்பி தான் கொண்டு தூக்கு தண்டனைன்றதுலாம் ஒரு செகண்ட்ல உயிர் போயிடும். அவன் ஆயுள் ஃபுல்லா உள்ள இருந்து அதுக்கான கஷ்டத்தை அவன் அனுபவிக்கணும். அனுபவமா சித்திரவதைப்பட்டாதான் அது நல்லா இருக்கும். தூக்கு தண்டனைன்றது நான் ஒரு செகண்ட்ல போயிடும் உயிர்.
இந்த நீதி இந்த நீதி யாருக்கான நீதின்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கான நீதி தான், மக்களுக்கான நீதி தான்.
பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களா சமுதாயத்துல?
சமுதாயத்தை பெண்கள் பாதுகாப்பா இல்லையே, இருந்தா அப்படி ஆகுது. பாதுகாப்புன்னு சொல்றாங்க, இன்னும் அந்த அளவுக்கு சரியான முறையில பாதுகாப்பு இல்லை. ஆனா நம்ம நாட்டுல பெண்களுக்கு சம உரிமை இருக்கு, பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அது முழுதா வந்து சேரல.